Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம், செய்திச் சுருக்கம். அமெரிக்கா சற்றும் எதிர்பாராத அடி. H one B விசா கட்டணத்தில் அந்தர் பல்டி. மனம் மாறிய ஒயிட் ஹவுஸ், இந்தியாவுக்கு என்ன பலன்? அமெரிக்காவில் வெளிநாட்டினர் தங்கியிருந்து வேலை பார்க்க அந்த நாடு வழங்கி வரும் H one B விசா கட்டணத்தை ஒரு லட்சம் டாலராக அதிபர் ட்ரம்ப் உயர்த்தினார். இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய். இதற்கு முந்தைய கட்டணம் ஐந்து லட்சம் ரூபாய்க்கும் குறைவுதான். ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கா வழங்கும் H ஒன் பி விசாக்களில் எழுபது சதவீதம் இந்தியர்கள்தான் பெறுகின்றனர் என்பதால் இந்த செய்தி இந்தியாவில் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. புதிய விசா கட்டணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் இருபத்தி ஒன்று காலை ஒன்பது மணிக்கு நடைமுறைக்கு வந்தது. அதன்படி புதிய விசாவுக்கு எண்பத்தி எட்டு லட்சம் கட்டணம் செலுத்த வேண்டும். அமெரிக்காவில் செயல்படும் டெக் கம்பெனிகளில் இந்திய ஊழியர்கள்தான் நிரம்பி வழிகின்றனர். மருத்துவமனைகளிலும் H one B விசா மூலம் ஏராளமான டாக்டர்கள் வேலை பார்க்கின்றனர். H one B விசாவை அதிகபட்சம் ஆறு ஆண்டுக்கு நீட்டிக்கலாம். அதன் பிறகு மீண்டும் புதிதாக விண்ணப்பித்து பெற வேண்டும். அப்போது புதிய கட்டணத்தை செலுத்த நேரிடும். இந்த விசா கட்டணத்தை எல்லாம் சம்பந்தப்பட்டவரை வேலைக்கு எடுக்கும் அமெரிக்க கம்பெனிகள் தான் செலுத்த வேண்டும் என்பதால் அவர்கள் இந்தியர்களையோ அல்லது வேறு வெளிநாட்டினரையோ வேலைக்கு எடுக்க தயங்குவார்கள். அதற்கு பதில் அமெரிக்கர்களையே வேலைக்கு வைக்க வேண்டிய நிலை வரும். இதற்காகத்தான் இப்படி ஒரு உத்தரவை ட்ரம்ப் பிறப்பித்தார். இருப்பினும் மருத்துவத்துறையில் இது மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வரும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக அமெரிக்க மருத்துவமனை நிர்வாகங்கள் கொந்தளித்தன. அமெரிக்காவில் ஏற்கனவே தரமான டாக்டர்களுக்கு பற்றாக்குறை நிலவி வருகிறது. இந்தியா உள்ளிட்ட மற்ற நாட்டில் இருந்துதான் நிறைய டாக்டர்கள் வேலை பார்த்து வருகின்றனர். புதிய விசா கட்டணத்தால் அவர்களை எல்லாம் இழக்கும் அபாயம் ஏற்படும். இது மக்களுக்கு தரமான சிகிச்சை கிடைப்பதை கேள்விக்குறியாக்கும். குறிப்பாக நடுத்தர நகரங்கள், கிராமப்புறங்களில் மக்கள் கடும் அவதியை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்காவின் பல மருத்துவமனைகள் கூறின. அரசுக்கும் இது பற்றி கடிதங்கள் எழுதின. டாக்டர் சங்கங்களும் இதையே வலியுறுத்தின. குறிப்பாக அமெரிக்க டாக்டர்கள் சங்க தலைவர் டாக்டர் பாபி முக்கமாலா அரசின் நடவடிக்கையை கடுமையாக எதிர்த்தார். அமெரிக்காவின் விசா கட்டண உயர்வு கிராமப்புற மருத்துவ சேவையை கடுமையாக பாதிக்கும். அமெரிக்காவில் சர்வதேச டாக்டர்களின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது என்றார். இப்படி கடும் எதிர்ப்பு வந்த நிலையில் H one B விசா கட்டணத்தில் டாக்டர்களுக்கு மட்டும் விலக்களிக்கும் முடிவுக்கு இப்போது அமெரிக்கா வந்திருக்கிறது. இதை ப்ளூம்பர்க்ஸ் ஊடகத்திடம் வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் டெய்லர் ரோஜர்ஸ் உறுதி செய்தார். ஒரு லட்சம் டாலர் விசா கட்டணம் என்ற உத்தரவில் டாக்டர்களுக்கு மட்டும் விலக்களிக்க அமெரிக்க அரசு முடிவு செய்துள்ளது என்று கூறினார். அமெரிக்காவில் ஏற்கனவே ஏழு புள்ளி ஆறு கோடி மக்களுக்கு டாக்டர்கள் பற்றாக்குறை இருப்பதாக புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இதையெல்லாம் மனதில் வைத்துதான் விசா கட்டணத்தில் டாக்டர்களுக்கு விலக்களிக்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. இது இந்தியாவுக்கு ஓரளவு ஆறுதல் தரும் விஷயம்.
வர்த்தக போருக்கு பின் முதல் மீட்டிங், ஜெய்சங்கர் ரூபியோ பேசியது என்ன? இந்தியாதான் முக்கியம், வழிக்கு வந்த அமெரிக்கா. பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்ததால் அந்த நாட்டுடனான இந்திய உறவு பாதிக்கப்பட்டது. வர்த்தக காரணம் மற்றும் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி அவர் நமக்கு அடாவடியாக போட்ட ஐம்பது சதவீத வரி அமெரிக்க உறவை மேலும் பாதித்தது. ஒரு மாத பதற்றத்திற்கு பிறகு கடந்த வாரம் அமெரிக்கா இந்திய அதிகாரிகள் மீண்டும் வர்த்தக பேச்சை துவக்கினர். உறவில் முன்னேற்றம் ஏற்பட்டதாக நினைத்த நேரத்தில் இந்தியர்களை பாதிக்கும் விதமாக H one B விசா கட்டணத்தை எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி ட்ரம்ப் அதிர்ச்சி அளித்தார். இவ்வளவு பரபரப்புக்கு மத்தியில் நம் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நடக்கும் ஐநா பொதுசபை கூட்டத்துக்காக சென்றார். இதன் ஒரு பகுதியாக அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை சந்தித்து பேசினார். வர்த்தக மோதலுக்கு பிறகு இருவரும் நேருக்கு நேர் சந்திப்பது இதுவே முதல் முறை. வர்த்தகம் பாதிப்பு தொடர்பாக முக்கிய பேச்சுவார்த்தையை நடத்தினர். இந்திய உறவை மார்க்கோ ரூபியோ வெகுவாக புகழ்ந்து தள்ளினார். அமெரிக்காவுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த உறவு இந்தியாதான் என்று கூறினார். வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி, மருத்துவம் உள்ளிட்ட துறைகளில் இந்தியா காட்டி வரும் ஈடுபாட்டையும் பாராட்டினார். குவாட் அமைப்பு மூலம் சுதந்திரமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை உருவாக்க இந்தியாவுடன் அமெரிக்கா உறுதுணையாக நிற்கும் என்று ரூபியோ கூறியதாக நம் வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டது. ரூபியோவை சந்தித்த ஜெய்சங்கர் அமெரிக்கா இந்தியா உறவு மற்றும் கவலை தரும் சர்வதேச விவகாரங்கள் குறித்த முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினோம் என்றார். இந்த சந்திப்பு குறித்து மார்க்கோ ரூபியோவும் அறிக்கை வெளியிட்டார். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் வளர்ச்சியை தரும் வகையில் வர்த்தகம், எரிசக்தி, மருந்து, அரிய வகை கனிமங்கள் தொடர்பாக முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினோம் என்றார். வர்த்தக மோதலுக்கு பிறகு அமெரிக்கா இந்தியா மீண்டும் வர்த்தக பேச்சை துவக்கியிருக்கும் நிலையில் ஜெய்சங்கர் மார்க்கோ ரூபியோ சந்திப்பு இரு நாட்டு உறவில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அக்டோபர் பதினான்கில் சட்டசபை கூட்டத்தொடர் சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி சட்டசபை கூட்டத்தொடர் தொடங்கும். அன்றைய தினம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கூடுதல் செலவிற்கான மானிய கோரிக்கை சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்படும் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார்.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி இருபத்தாறு ஒன்றின் கீழ் அடுத்த கூட்டம் பேரவையினுடைய கூட்டமானது வருகிற அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி காலை ஒன்பதரை மணிக்கு தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளேன். அன்றைய தினம் சபை ஏற்கனவே ஒத்திவைக்கப்பட்டு இதுவரை மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எட்டு பேருடைய இறப்பு குறித்து குறிப்புகள் சட்டமன்றத்திலே அறிவிக்க தெரிவிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் டி கே அமுல் கந்தசாமி அவர்களுடைய மறைவு குறித்து, சில முக்கிய பிரமுகர்களுடைய மறைவு குறித்தும் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கை சட்டமன்றத்திலே மானிய கோரிக்கை அளிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும். அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதிக்கு முன்னால் ஒரு தேதி குறிப்பிட்டு அந்த தேதியில் அலுவல் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று எத்தனை நாட்கள் சட்டமன்ற கூட்டம் நடைபெறும் என்பதை முடிவு செய்வார்.
அந்த பாக்கி நாட்கள் எல்லாம் வினாக்கள் விடைகள்.
நாங்கள் உங்களுக்கு அந்த அலுவல் ஆய்வுக்குழுவிலே தெளிவாக சொல்லிடுவோம் எல்லாம்.
சபாஷ்! ஜாதி பெயர் பேரணிகளுக்கு தடை, சாட்டையை சுழற்றிய யோகி அரசு. உத்தரப்பிரதேசத்தில் முதல்வர் யோகி ஆதித்யநாத் தலைமையில் பாஜ ஆட்சி நடக்கிறது. அங்கே கிரிமினல் குற்றங்களுக்கு எதிராக யோகி ஆதித்யநாத் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அந்த வரிசையில் ஜாதி அடிப்படையிலான அரசியல் பேரணிகள், பொதுக்கூட்டங்களுக்கு அதிரடியாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து கலெக்டர்கள், செயலர்கள், போலீஸ் துறை தலைவர்கள் ஆகியோருக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அதில் பத்து முக்கியமான அம்சங்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக ஜாதி பாகுபாடுகளை களைய வேண்டும் என அந்த சுற்றறிக்கையில் அழுத்தமாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. வாகனங்களில் ஜாதி பெயர்கள், வாசகங்கள் அல்லது ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டிருந்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு மோட்டார் வாகன சட்டத்தின்படி அபராதம் விதிக்கும்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் தொடர்புடைய வழக்குகளுக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச அரசின் இந்த உத்தரவு அரசியல் கட்சிகளை அதிர வைத்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் சட்டசபை தேர்தல் வரவுள்ள நிலையில் அரசின் இந்த உத்தரவு ஜாதி அடிப்படையில் மக்களை அணுகுவதற்கு முட்டுக்கட்டை போடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தேர்தல் பிரச்சாரங்களின் போது ஆளும் பாஜ கூட தடுமாறக்கூடும் என கூறப்படுகிறது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள சுற்றறிக்கை மலைக்க வைக்கிறது. இதன்படி போலீஸ் ஆவணங்களிலிருந்து ஜாதி குறித்த பதிவுகள் நீக்கப்பட வேண்டும். கைது செய்வது, தேடுதல் உத்தரவு உட்பட எந்த ஒரு போலீஸ் ஆவணங்களிலும் ஜாதி குறிப்பிடக்கூடாது. போலீஸ் ஸ்டேஷன்களில் உள்ள நோட்டீஸ் பலகைகளிலும் ஜாதி பெயர் இடம்பெறக்கூடாது. போலீஸ் இணையதளத்திலும் ஜாதி என்ற பகுதி இருந்தால் அதை நீக்கி புதுப்பிக்க வேண்டும். இல்லையெனில் அந்த பகுதியை நிரப்பாமல் விட்டுவிட வேண்டும். கைது செய்யப்படும் குற்றவாளியின் தந்தை, தாய் பெயர் இடம்பெறலாம். ஆனால் வழக்கு குறிப்புகளில் ஜாதி பெயர் இடம்பெறக்கூடாது. ஜாதி அடையாளத்தை பெருமைப்படுத்தும் பதாகைகள் எங்கும் இருக்கக்கூடாது. நகரங்கள், கிராமங்களில் அப்படியான பதாகைகள் வைக்கப்பட்டால் அவற்றை உடனடியாக அகற்ற வேண்டும். குறிப்பிட்ட ஜாதியினர் நிறைந்த பகுதி என எந்த இடத்தையும் அடையாளப்படுத்தக்கூடாது. ஜாதி அடிப்படையிலான பேரணிகள், பொது நிகழ்வுகள் மாநிலம் தழுவிய அளவில் தடை செய்யப்படுகின்றன. சமூக ஊடகங்களிலும் ஜாதியை பெருமைப்படுத்தும் அல்லது வெறுப்புணர்வை தூண்டும் எந்த பதிவும் இடம்பெறக்கூடாது. எனவே இந்த விவகாரத்தில் சமூக ஊடகங்களையும் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். ஆன்லைன் மூலம் ஜாதி அடிப்படையில் பகையை தூண்டுபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த உத்தரவு உடனடியாக கடைபிடிக்கப்படுவதை உயரதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும். அரசின் புதிய கொள்கை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த பயிற்சி பெற்ற அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என அரசு உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. சமூகத்தில் புரையோடி போயிருக்கும் ஜாதி பாகுபாடுகளை நீக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கடந்த பதினாறில் அலகாபாத் ஐகோர்ட் உத்தரவிட்டிருந்தது.
இதைத் தொடர்ந்து பொது அமைதி மற்றும் தேசிய ஒற்றுமையை நிலைநாட்டும் வகையில் யோகி ஆதித்யநாத் அரசு இந்த அதிரடி நடவடிக்கையை எடுத்துள்ளது.
தங்கம் விலை கிடுகிடு, ஒரே நாளில் ஐநூற்று அறுபது ரூபாய் எகிரியது. ஒவ்வொரு நாளும் தங்கம் விலை வரலாறு காணாத புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. சென்னையில் கடந்த ஆண்டு இறுதியில் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்து ஒன்பதாயிரம் ரூபாயாகத்தான் இருந்தது. இப்போது எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. வெறும் ஒன்பது மாதங்களில் மட்டும் இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு மேல் தங்கம் விலை அதிகரித்துள்ளது. கடந்த வாரம் ஆறாம் தேதி ஒரு சவரன் தங்கம் எண்பதாயிரம் ரூபாய் என்ற புதிய உச்சத்தை எட்டியது. தொடர்ந்து நிற்காமல் விலை உயர்கிறது. நேற்று சவரன் தங்கம் எண்பத்து மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாயாக இருந்த நிலையில் இன்று மேலும் ஐநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி நான்காயிரம் ரூபாயாக உயர்ந்தது. கிராமுக்கு எழுபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சீக்கிரமே சவரன் தங்கம் ஒரு லட்சம் தொட்டுவிடும் என்று தங்க வியாபாரிகள் கூறுகின்றனர். ஐந்து நாள் தங்கம் நிலவரம். செப்டம்பர் பத்தொன்பது ஒரு சவரன் எண்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய். செப்டம்பர் இருபது ஒரு சவரன் எண்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய். செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஒரு சவரன் எண்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய். செப்டம்பர் இருபத்தி இரண்டு ஒரு சவரன் எண்பத்து மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய். செப்டம்பர் இருபத்தி மூன்று ஒரு சவரன் எண்பத்தி நான்காயிரம் ரூபாய்.
நாத்திக டிராமாவாதி ஸ்டாலின், அண்ணாமலைக்கு சேகர் பாபு பதில். முதல்வர் ஸ்டாலினை நாத்திக டிராமாவாதி என பாரதிய ஜனதா மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை பேசிய கருத்துக்கு பாரதிய ஜனதாவால் ஓரங்கட்டப்பட்ட அண்ணாமலை போன்றோர் பேசுவதில் எந்த ஆச்சரியமும் இல்லை என அமைச்சர் சேகர் பாபு பதிலளித்துள்ளார்.
கேரளால பேசிய அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரை நாத்திக டிராமாவாதி அப்படின்னு ஒரு கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காரு.
இந்த ஆட்சியை பொறுத்தளவில் ஆத்திகர்கள் நாத்திகர்கள் இரண்டும் கொண்டாடப்படுகின்ற ஒரு ஆட்சி இது. இந்த ஆட்சி ஏற்பட்டவுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வைத்த சொல் தொடர் சொற்தொடர் என்னவென்றால், எல்லோருக்கும் எல்லாம் என்ற அரசு இந்த அரசு என்றார். ஆகவே அந்த இயக்கத்தாலேயே ஓரம் கட்டப்பட்ட அண்ணாமலை போன்றவர்கள் இது போன்று பேசுவதில் எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை.
தூக்கி போட்டு போயிட்டே இருக்காங்க. எந்த இடத்திலும் இறங்கி செய்யும் கும்பல். தமிழக காடுகளில் சந்தன மரங்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. இதனால் சந்தன மரங்களை வீடுகளில் வளர்க்க அரசு அனுமதி அளித்துள்ளது. சந்தன மரத்தை வளர்க்க அரசு மற்றும் வனத்துறையிடம் முன் அனுமதி பெற வேண்டியதில்லை. ஆனால் மரத்தை வெட்ட தடை உள்ளது. பட்டுப்போன பின் மரத்தை வெட்டலாம். அடிவேர் முதல் அனைத்தையும் வெட்டி எடுத்து மாவட்ட வன அதிகாரியின் அனுமதி பெற்று வனத்துறையினர் எடுத்துச் செல்வார்கள். இதில் எண்பது சதவீத தொகை மரம் வளர்ப்பவருக்கு கிடைக்கும். இருபது சதவீதத்தை வனத்துறை எடுத்துக்கொள்ளும். ஆனால் வீட்டில் வளர்க்கப்படும் சந்தன மரத்தை வெட்டி விற்பதில் உள்ள சிக்கலால் மக்கள் சந்தன மரம் வளர்ப்பதில் ஆர்வம் காட்டுவதில்லை.
இப்போதைக்கு அரசு பூங்காக்கள், கட்டிடங்கள் உள்ள பகுதிகளில் சந்தன மரம் வளர்க்கப்படுகிறது. அந்த வகையில் கோவை ரேஸ்கோர்ஸ் மாவட்ட வன அலுவலர் குடியிருப்பு உள்ளிட்ட உயரதிகாரிகள் வசிக்கும் குடியிருப்புகளில் சந்தன மரங்கள் உள்ளது. இங்குள்ள சந்தன மரங்களை சில மாதங்களுக்கு முன் மர்ம கும்பல் வெட்டி கடத்தியது. போலீஸ் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்ட பின் சந்தன மரக் கடத்தல் குறைந்தது. இப்போது மீண்டும் கோவை காந்தி மாநகரில் உள்ள மாநகராட்சி பூங்காவில் நான்கு சந்தன மரங்கள் வெட்டி கடத்தப்பட்டுள்ளது. இன்னும் சில மரங்கள் பாதியளவு வெட்டப்பட்ட நிலையில் காணப்படுகிறது. காலையில் நடைபயிற்சிக்கு சென்றவர்கள் இதனை கண்டு அதிர்ச்சியடைந்தனர். சரவணம்பட்டி போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். விசாரணை நடக்கிறது. ஏற்கனவே கோவை சுற்றுவட்டார பகுதியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட சந்தன மரங்கள் வெட்டி கடத்தப்பட்டுள்ளது. இதற்கு சில உள்ளூர் வன அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பதாக கூறப்படுகிறது. போலீஸ், வனத்துறை இணைந்து கடுமையான கூட்டு நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே சந்தன மரம் கடத்தப்படுவது தடுக்கப்படும் என்கின்றனர் ஆர்வலர்கள்.